லைஃப் அஸ்ட்ராலஜி சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தன் பேச்சினால் மற்றவங்களை மயக்கக்கூடிய கில்லாடி ராசிகள் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த பதிவில். கவர்ச்சி அப்படின்னா அது ஆடை அணிகிறதுலேயும் உடல் தோற்றத்தில் வச்சு மட்டும் கணக்கிடப்படுறதே இல்லைங்க. யார் ஒருவர் தன்னோட தன்னம்பிக்கையான செயல்பாடு, இளமையான பேச்சு, சிறப்பான ஆளுமை திறன் போன்ற விஷயங்கள்னால பிறரை கவர்ந்திழுக்கக்கூடிய நபராக இருக்காங்களோ அந்த பொருத்தம் அமைகிறது. அப்படி அதிகமாக கவர்ச்சியாக இருக்கக்கூடிய ராசிகள் தெரிந்து கொள்வோங்க. தனித்துவமான குணாதிசய ராசிகள் அப்படின்னா ஜோதிடத்தில் குறிப்பிடக்கூடிய 12 ராசிகளும் ஒவ்வொரு தனித்துவமான குணாதிசயங்கள் நிறைந்தவங்களாக தான் இருக்கிறாங்க. மேசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தைரியத்தையும், ரிஷப ராசிகள் பொறுமையையும் சிற்றின்பத்தையும், சிம்ம ராசிக்காரவங்க கவர்ச்சியையும் ஆளுமை திறனும், விருச்சிக ராசிக்காரவங்க எதிலும் தீவிர சிந்தனையும், துலாம் ராசிக்கு சேர்ந்தவங்க நேர்த்தி மற்றும் வசீகரத்தன்மை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. இது பல ஒவ்வொரு ராசிகளுக்குமே தனித்துவமான குணங்கள் கொண்டவங்களாக இருப்பாங்க. மேச ராசிக்காரவங்கன்னா செவ்வாய் பகவான் ஆளக்கூடிய மேச ராசியை சேர்ந்தவங்க. எப்போதுமே தைரியமாக வேகமாக செயல்படக்கூடியவங்க. இவங்க எதுலேயுமே துடிப்பாக சாகசம் செய்யவும் தயாராக இருப்பாங்க. எந்த செயலையுமே உற்சாகத்தோடு செய்கிறதோட தன்னம்பிக்கையும், எந்த செயலை செய்து முடிக்க வேண்டும் அப்படிங்கிற உந்துதல் கொண்ட மனப்பான்மையும் இருப்பாங்க. இதுவே இவங்களையும் மற்றவங்களையும் பிடிக்க காரணமாக அமைஞ்சிருதுங்க. அதே மாதிரி ரிஷப ராசிக்காரவங்க பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானோட ஆளக்கூடிய ரிஷப ராசியை சேர்ந்தவங்க. அழகானவங்க மட்டும் இல்லாமல் ஆர்வம், அன்பு நிறைஞ்சவங்களாக இருப்பாங்க. இவங்க சிற்றின்பத்தில் ஆர்வம் கொண்டவங்களாக இருந்தாலும் எதிலுமே பொறுமை, சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும் அப்படிங்கிற மனநிலைமை கொண்டவங்க. இவங்க பார்க்க வசீகரமாகவும் வாழ்க்கையில் சிறந்த விஷயங்களை செய்ய வேண்டும்ங்கிற மனநிலை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. எந்த சூழ்நிலையுமே அமைதியாக இவங்க இருப்பாங்க. அடுத்த ராசிக்காரவங்க சிம்ம ராசிக்காரவங்க. இவங்க நவகிரகங்களோட தலைவனாக சூரிய பகவான் ஆளக்கூடிய சிம்ம ராசியினர். கவர்ச்சியானவங்களாகவும் தன்னம்பிக்கை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. ஆளுமை திறனை இவங்களை அடையாளப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். இவங்களோட சிறப்பான செயல்பாடு, முடிவெடுக்கக்கூடிய திறன் காரணங்களாக குடும்பத்திலும் பணியிடத்திலையுமே இவங்க ஒரு தலைவராக செயல்படுவாங்க. பேச்சு அணுகுமுறையினால் பிறரை ஈர்க்கக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க.
துலாம் ராசிக்காரவங்க சுக்கிர பகவானோட ஆளக்கூடிய துலாம் ராசி அடையாளமான தராசு போன்றவங்க. நடுநிலையை கடைபிடிப்பாங்க. இவங்க பார்க்க அழகானவங்களாகவும் கவர்ச்சிகரமானவங்களாகவும் சூழலை நல்லா அறிஞ்சவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களோட நேர்த்தியான தோற்றம், செயல்பாடு பிறரை தீர்க்கக்கூடியதாக இருக்கும். காதல் விஷயத்திலையும் பணியிடத்திலையும் வேலை முடிப்பதிலையுமே நேர்த்தியை கடைபிடிப்பாங்க. இவங்களோட பேச்சு, செயல்பாடு பிறரை எளிதாக கவரக்கூடியதாக இருக்குங்க. இவங்க எப்போதுமே பார்த்திங்கன்னா நியாயத்தோட பக்கம் வந்து இருக்கக்கூடியவங்க. செவ்வாய் வந்து விருச்சிக ராசிக்காரவங்க செவ்வாய் பகவானோட ஆளக்கூடியவங்க. விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க நஞ்சு நிறைந்த தேள் அடையாளமாக இருந்தாலும் இவங்க பார்க்க வசீகரமாக இருப்பாங்க. இவங்க செயல் புதிரானதாகவும் எந்த செயலையும் செய்து முடிக்கக்கூடிய திறனாகவும் இவங்கக்கிட்ட இருக்கும். சூழலை சமாளிக்கிறதுலையும் வேலையை முடிக்கிறதுலையும் தீவிரமாக செயல்படுவாங்க. உணர்ச்சி மிக்க நபர்களாலும் விஷயத்தில் மிகுந்த ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. பிறரை அன்பும் ஆதரவும் உதவி செய்வதில் ஆர்வத்தோடு இருப்பாங்க. காதல் விஷயத்தில் துணையும் மிகவும் ஆழமான பிணைப்போடு இருப்பாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.